என்ன காமிக்கிறீங்களா என்ன?
ஹலோ, ஹாய், வணக்கம் மக்களே. நம்ம எங்கே நின்றுருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம கோயம்புத்தூருக்கும் பொள்ளாச்சிக்கும் சென்ட்ரல் ஒத்தக்கால் மண்டபம் என்கிற ஏரியாவில் தான் நின்றுருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல்லே இந்த அருமையான ஃபார்ம் லேண்ட் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட்னு சொல்ல மாட்டீங்க. இது ஒரு D T C P approved gated community மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ஃபார்ம் லேண்டை இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச்சுங்க, ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேக் ரோடு ப்ளஸ் உங்களுக்கு இது ஒரு ஆறு ஏக்கர் ஃபார்ம் லேண்டுங்க. ஆறு ஏக்கர் ஃபார்ம் லேண்ட்னா இருபத்தி நாலு சைட்டாக பிரித்து ஏக்கர் கணக்காக வாங்க முடியாது. உங்களுக்கு இருபது சென்ட்டு இருபது சென்ட்டாக ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ளாட்டுக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது மரம் வச்சு கொடுத்துருக்காங்கங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாம் பாருங்க. சைட்டை ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாம் பாருங்க. சைட்டை நீங்கள் பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தகால் மண்டபத்தில் ஜஸ்ட்டு பொள்ளாச்சி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் லொக்கேட் ஆகிடலாம். வியான் பேக் சைடில் லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் நிறையா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எல்லாம் இருக்குங்க. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஆறு ஏக்கரில் வெல் டெவலப் பண்ணியிருக்கோம். சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ் கிராண்டான arch with gate, paver block road பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம், ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிரில் கேட் போட்டு கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு பிளாட்லையும் இருபது வகையான பழமரங்கள் வச்சுருக்கோம். இந்த சைட்டில் இதுக்கு பக்கத்தில் வந்து என்னென்ன காலேஜ் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. நம்ம சைட்டுக்கு முன்னாடி வியான் வீணை ஸ்கூல் இருக்குது. ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா கற்பகம் யூனிவர்சிட்டி, இந்துஸ்தான் காலேஜ், விஎஸ்பி. இந்த ஒத்தகால் மண்டபத்தை பேஸ் பண்ணி தாங்க L and T tech park ready ஆகிட்டு இருக்கு. பொள்ளாச்சி ரோட்டில் ஒத்தகால் மண்டபம் டு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் விஎஸ்பி காலேஜ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டேனிஸ் என்கோ இன்ஃபோ பார்க்குன்ற ஐடி பார்க் இப்போ வரப்போகுதுங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த இடத்துல இந்த ரேட் போட்டுருங்க.
ப்ராப்பர்ட்டி நம்ம போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த இடத்த நீங்கள் வந்து விசிட் பண்ணணும்னா நான் சொல்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்பர் சொல்கிறேன், nine five triple six nine. ஒரு சைட் காமிக்கிறதும் நீங்கள் நேரில் வரும்போது வேறு சைட் காமிக்கிறதும் அந்த மாதிரி. ஸோ நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வரலாம். கோயம்புத்தூரில் ஒரு இடம் வேணுன்றவங்க தாராளமாக வாங்கலாம். நம்ம கிட்ட இந்த ப்ராஜெக்ட் மட்டும் தான் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் நம்ம கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட், டிடிசி பிளான், உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஃப்ளாட்ஸ், கமர்ஷியல் ஃப்ளாட்ஸ் வேணாலும் கூப்பிடலாம். அப்பார்ட்மெண்ட் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக கான்டெக்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? So any other doubt comments கூட பண்ணலாம். ஸோ பாருங்கள், நீங்கள் இந்த பேஜில் போனீங்கன்னா, ஸோ நீங்கள் எப்படி இந்த சேனலில் போய் உள்ளே பார்த்தாலுமே உங்களுக்கு கமர்ஷியல் வாங்கினாலும் வாங்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மட்டும் இடம் இல்லைங்க, பொள்ளாச்சியில் நமக்கு இடம் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் மேட்டுப்பாளையம் ரோட்டில் போனால் மேட்டுப்பாளையம் ரோட்லையும் நமக்கு இடம் இருக்குது. அப்படியே நீங்கள் ஆனைக்கட்டி போனால் ஆனைக்கட்டி சைட்லையும் நமக்கு இடம் இருக்குது. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒரு நாற்பத்தி ரெண்டு ப்ராஜெக்ட் இருக்குங்க.
ஹாய்.